எல்லோருக்கும் வணக்கம். பகவானின் நாமத்தை சொல்வதால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். பகவான் விஷ்ணு நம்மை காக்கும் கடவுள். அவர் வைகுண்டத்தில் இருப்பவர். இந்த கலியுகத்தை சுலபமாக கடந்து சென்று வைகுண்ட பதவியை அடைய வேண்டும் என்றால் பகவான் நாமாவே நமக்கு சாதனம். அப்படி நாம் பகவான் நாமத்தை சொல்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். தினமும் இறைவனின் நாமத்தை சொல்வதால் விரதம் இருப்பதற்கு சமமாகும், பூஜை செய்வதற்கு சமமாகும், இறைவனுடன் சம்பந்தம் இருக்கும், அரிச்சந்திரன் போல் உண்மையை பேசுவதற்கு சமமாகும், மரணம் என்கின்ற பரீட்சைக்கு தயாராவீர்கள். பாவத்தை போக்கிக் கொள்ள நாமமே பிராயச்சித்தம். பெரியோர்களின் சொல் பேச்சு கேட்பதற்கு சமமாகும். மகான்களால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். புலன்களை ஜெயித்தவர்கள் ஆவீர்கள். தியானம் செய்ததற்கு சமமாகும். ஒழுக்கமானவனாக இருப்பீர்கள். பாசிட்டிவாகவும் இருப்பீர்கள். போலித்தனமான வாழ்க்கையிலிருந்து விடுதலை அடைவீர்கள். நாமத்தை சொல்வதால் பாதுகாப்பாக உணர்வீர்கள். மகான்களின் வாயில் வந்த நாமத்தை நாமம் சொல்வதால் அவர்களுடைய பிரசாதத்தை உண்டவர்கள் ஆவீர்கள். யாகம் செய்ததற்கு சமமாகும். கங்கை, யமுனை, காவிரியில் குளித்ததற்கு சமமாகும். பிருந்தாவன மண்ணில் உருண்டு பிரண்டதற்கு சமமாகும். கோடி கோடியான புண்ணியத்தை சம்பாதிப்பீர்கள். எல்லாவற்றிற்கும் மேல் நாமம் வேறு இல்லை, பகவான் வேறு இல்லை என்பதை உணர்வீர்கள். அதனால் நாமும் தினம்தோறும் பகவானை வேண்டி அவருடைய நாமத்தை ஜபித்து வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.